ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharmaவும் வந்து இந்த மாதிரி வந்து பெரிய பில்டப்லாம் வந்து கொடுத்தாரு. பட் அந்த பில்டப் எதுவுமே வந்து நமக்கு ரியல் டைமில் மேட்ச்சில் வந்து எதிரொலிச்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பெரிய ஏமாற்றம் தான். பட் இருந்தாலும் வந்து நான் rohit sharma மாதிரி வந்து கிடையாது, கண்டிப்பாக உங்களை வந்து இந்த மாதிரி ஏமாற்ற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து நம்ம நியூசிலாந்து தொடர் மற்றும் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ரெண்டுலேயுமே வந்து மரண அடி வாங்கின பிறகு தான் நம்ம இந்திய வீரர்களுக்கு கொஞ்சம் பொறுப்புணர்வு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு புறம் கம்பீர் போட்ட கண்டிஷனும் கூட இனிமேல் சீனியர் வீரராக இருந்தாலுமே ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடணும், முதல் தர போட்டியில் வந்து ஆடினா மட்டும்தான் உங்களுக்கு நான் வந்து டீமில் பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுப்பேன், இல்லைனா வந்து சீனியராக இருந்தாலும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு கம்பீர் வந்து அதிரடியாக அறிவித்தார். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா virat kohli, rohit sharma எல்லாருமே இப்போ வந்து வழிக்கு வந்திருக்காங்க. இதில் முதல்ல ரோஹித்தை பற்றி பார்த்துருவோம். ROHIT வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணார், ரஹானே கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணார், என்னென்னமோ பண்ணார். பட் மேட்ச்சில் வந்து படு சொதப்பலாக தான் ஆடிருப்பார். ஒரு 2 இன்னிங்ஸ்லையும் சேர்த்து ஒரு 40 ரன்கள் கூட பார்த்தீங்கன்னா rohit sharmaவால் வந்து அடிக்க முடியலை. தொடர்ந்து வந்து திரும்ப அவருடைய மோசமான ஃபார்ம் வந்து தொடர்ந்துட்டுருக்கு. இத்தனைக்கும் வந்து மும்பை வந்து ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் அணிக்கிட்ட வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து தோற்றுருக்காங்க. இப்போதைக்கு மும்பையில் பார்த்தீங்கன்னா இருக்க எல்லாருமே நல்ல பிளேயர்ஸ் தான். நமக்கு வந்து jaiswal இருக்கார், rohit sharma இருக்கார், ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்கார், ரஹான் இருக்கார், சிவம் தூபே இருக்கார். இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு வந்து ஃபார்மான பிளேயர்ஸு, எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸு, இந்தியன் டீமில் ஆடுற பிளேயர்ஸு இருந்த போதிலுமே இவங்கள ஒரு கத்துக்குட்டி டீமான ஜம்மு காஷ்மீர் வந்து தோற்கடிச்சிருக்காங்க. பெரிய ஒரு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ரஞ்சி டிராஃபியில் ஆடியுமே rohit sharma இன்னும் ஃபார்முக்கு வந்து வரலை. இப்போ இன்னும் நமக்கு வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி வர பிப்ரவரியில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ROHIT இந்த மாதிரி மோசமாடுறது ரசிகர்களை கவலை அடைய வச்சிருக்கு. இன்னொரு புறம் வந்து virat kohliயும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இப்போ வந்து ரஞ்சியில் வந்து ஆட போகிறாரு. 15 வருஷத்துக்கு பிறகு ரஞ்சி டிராஃபியில் திரும்ப virat kohli வந்து களம் இறங்குறாரு. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அவர் ஃபேமஸாக இல்லாத சமயத்தில் தான் வந்து ரஞ்சி டிராஃபியில் ஆடினார். அதுக்கப்புறம் வந்து இந்தியன் டீமுக்குள்ளே செலக்ட் ஆகி உள்ளே வந்த பிறகு ரஞ்சியெல்லாம் வந்து அவர் ஆடுறதே கிடையாது. மெயின் டீமோட மட்டும் தான் வந்து virat kohli ஆடிட்டு இருந்தார். ஆனால் வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் மொத்தமாக 6 இன்னிங்ஸில் சேர்த்து 93 ரன்களை மட்டும்தான் virat kohli வந்து அடிச்சிருந்தார். அதேமாதிரி பார்டர் கவாஸ்கர் டிராஃபிலையுமே ஒரே ஒரு செஞ்சுரி போட்டார், 190 ரன்கள் மட்டும்தான் வந்து அடித்தார். யோசிச்சு பாருங்கள், 10 இன்னிங்ஸில் சேர்த்து ஒட்டுமொத்தமாகவே virat kohli வந்து 190 ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். இதனால் வந்து virat kohliயுடைய மோசமான ஃபார்ம் வந்து அவர் மேலே வந்து நிறைய விமர்சனங்களை வந்து உண்டு பண்ணுச்சு. இப்போ அதனால வந்து virat kohli வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆட போகிறாரு. 30ஆம் தேதி அவர் வந்து களமிறங்க போகிறாரு. அதற்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுலேயும் கூட யாரை வச்சிருக்காரு அப்படின்னா சஞ்சய் பங்கரை வந்து வச்சிருக்காரு. பங்கரை ஏன் வச்சிருக்காருன்னா, பங்கரை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு virat kohli வந்து கேப்டனாக இருந்த சமயத்தில் சஞ்சய் பங்கர் வந்து பேட்டிங் பயிற்சியாளராக வந்து இருந்தார். virat kohli வந்து ஃபார்மோட உச்சத்தில் இருந்த சமயத்தில் பலமுறை வந்து பங்கரை வந்து கோட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. என்னோடய பேட்டிங் ஃபார்ம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு வந்து பங்கர் வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிற மாதிரி virat kohli வந்து பலமுறை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ திரும்பவும் வந்து பங்கரை ஏன் கூப்பிட்டுருக்காருன்னா, virat kohli தொடர்ந்து ஆஃப் சைடில் போகிற பாலை அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பல முறை வந்து ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ஆட்டம் இழந்தார். அதே பிரச்சனையை வந்து சரி பண்ணணும், பேக் ஃபுட் போட்டு வந்து ஆடணும், அந்த ஃபுட் ஒர்க்கை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli இப்போ வந்து தீவிரமாக வந்து பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஒரு சைடு ROHIT தான் வந்து நம்மளை ஏமாற்றிருக்காரு. பட் virat kohli வந்து ரொம்ப ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே பயிற்சி வந்து ஆரம்பிச்சிட்டார். அதனால் கண்டிப்பாக வந்து ரஞ்சி டிராஃபியில் virat kohli வந்து செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. நன்றி.